வணக்கம். திருமந்திரத்தில் அரசாட்சி முறை என்ற தலைப்பில் வரக்கூடிய பாடல்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். இன்று பார்க்க இருக்கின்ற பாடல் மிகவும் முக்கியமான பாடல். ஒரு தேசத்து மன்னனுடைய முக்கியமான கடமை என்ன, அவன் எப்படி நாடாள வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற பாடல். திருமந்திரம் தான் முதன் முதலில் தோன்றிய அறநூல் என்றால் மிகையாகாது. திருமந்திரத்தில் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கும் பேசப்பட்டு ஒரு மனிதன் முக்தி அடைவதற்கு வழிவகை கூறப்பட்டுள்ளது. அதை தழுவி பின்னால் வந்த நூல்தான் திருக்குறள். இதுல 3000 பாட்டு இருக்குது. மூலன் உரை செய்த 3000 தமிழ் அப்படின்னு அதான் சொல்றாங்க. திருவள்ளுவர் அந்த வீடு பேறு என்ற பகுதியை விட்டுட்டு 1330 அருட்பாக்களை அவர் இயற்றியிருக்கிறார். அப்ப இதுல நாம் இன்று பார்க்கக்கூடிய அரசாட்சி முறையில் ஒரு மன்னனுடைய முக்கியமான கடமை என்ன அப்படிங்கிற பாட்டு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தினந்தோறும் திருமந்திரத்திலிருந்து ஒரு பகுதியை, ஒரு பாடலை சொல்லி வருகிறேன். அந்த பாடல் என்னன்னு பார்ப்போமா? ஆவையும் பாவையும் மற்ற அறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவாது ஒளிவனேல் மேவும் மறுமைக்கு மீளா நரகமே. முதன் முறையா கேட்கும் பொழுது பாதி பொருள் விளங்குன மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆவையும் பாவையும் மற்ற அறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன். ஒரு தேசத்தினுடைய மன்னன் யாரையெல்லாம் காப்பாற்ற வேண்டும், அது அவனுடைய முக்கியமான கடமைகளில் ஒன்றாக வருகிறது என்று பார்த்தால், முதலில் பசு கூட்டங்கள். ஆவையும், ஆ என்றால் பசு, பசு கூட்டங்களை ஒரு நாட்டினுடைய மன்னன் பராமரிக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவன் நாட்டில் பால் வளம் குன்றாமல் இருக்கும்.
குழந்தைகள் தழைத்து வளர்வார்கள், முதியவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். அதற்கு பசுக்களை பாதுகாக்க வேண்டியது ஒரு மன்னனுடைய கடமையாக இருக்கிறது. பழங்காலத்திலெல்லாம் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கக்கூடிய ஒரு மன்னன் முதல்ல என்ன செய்வான் தெரியுமா? அந்த நாட்டினுடைய பசு கூட்டங்களை கவர்ந்து வருவான். ஒரு நாட்டினுடைய பசு கூட்டங்களை வேற்று நாட்டு மன்னன் கவர்ந்து சென்று விட்டானேயானால் அந்த மன்னன் வலிமை இழந்தவன் என்று பொருளாகிவிடும். அதற்காக ஒரு தேசத்தின் மீது படையெடுக்க விரும்பக்கூடிய மன்னன் அந்த நாட்டின் பசுக்கூட்டங்களை கவர்ந்து வருவான் என்று தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. அப்படி என்றால் ஒரு நாட்டினுடைய மன்னன் பிரதான கடமைகளில் தலையாயதாக எது வருகிறது என்றால் பசுக்களை போற்றி பாதுகாப்பது. பசுக்களை போற்றி பாதுகாக்க விட்டால் அந்த நாட்டினுடைய மன்னனுக்கு மறுபிறப்பில் மீளா நரகம் வந்து சேரும் என்று திருமந்திரம் சொல்லுது. பசுக்களை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதற்கு தேவையான உணவளிக்க வேண்டும், தேவையான தண்ணீர் அளிக்க வேண்டும், பாதுகாப்பான வாழ்விடங்களை அமைத்து கொடுக்க வேண்டும். பாலை குடிச்சிட்டு பசுவை தெருவில் விட்டுறக்கூடாது. பாலை குடித்து விட்டு பசுவை தெருவில் விட்டு விடக்கூடாது. இன்றெல்லாம் சாலைகளில் வீதிகளில் எத்தனையோ பசுக்கள் திரிந்து கொண்டிருக்கின்றன. உணவின்றி தண்ணீரின்றி திரிந்து கொண்டிருக்கின்றன. சில பசுக்கள் நாம் போடக்கூடிய அந்த வீசி எறியக்கூடிய பாலித்தீன் பைகளையெல்லாம் தின்று அதன் காரணமாக இறப்பதற்குரிய சூழ்நிலையை கூட ஆகிவிடுகின்றன. இதுக்கெல்லாம் தண்டனை என்ன தெரியுமா? நரகம் என்று திருமந்திரம் சொல்கிறது. ஆக பசுக்களை போற்றி பாதுகாக்க வேண்டும். ஆவையும் பாவையும். அடுத்து பெண்களை போற்றி பாதுகாக்க வேண்டும். ஒரு நாட்டில் பெண்கள் தலை நிமிர்ந்து கண்ணியத்துடன் வாழுமாறு இருக்க வேண்டியது மன்னனுடைய கடமை. முழுக்க தங்க நகைகளை அறிந்து கொண்டு நடு இரவில் தன்னந்தனியாக ஒரு பெண் எப்பொழுது நடமாட முடிகிறதோ அப்பொழுதுதான் உண்மையான சுதந்திரம் கிடைத்து விட்டது என்று மகாத்மா காந்தி சொல்கிறார். அப்ப அதை போல ஒரு நாட்டில் பெண்கள் கண்ணியத்துடன் கற்பு நெறி பிறழாமல் வாழ்வதற்குரிய சூழ்நிலையை ஒரு நாட்டினுடைய மன்னன் தன் நாட்டில் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதான் ஆவையும் பாவையும். இப்பொழுது பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இருக்கிறதா?
வீட்டில் இருக்கிறதா, வெளியில் இருக்கிறதா, அலுவலகங்களில் இருக்கிறதா, பேருந்தில் பயணம் செய்யும் போது இருக்கிறதா, பள்ளியில் கல்லூரியில் படிக்கும் போது இருக்கிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக தர்ம நெறியிலிருந்து முற்றிலுமாக நாம் விலகிச் சென்று கொண்டிருக்கிறோமா என்ற ஐயப்பாடு எழுகிறது. இதையெல்லாம் நிலைநிறுத்த வேண்டியது ஒரு மன்னனுடைய கடமை. ஆவையும் பாவையும் காப்பாற்ற வேண்டியது ஒரு மன்னனுடைய முக்கியமான கடமைகளில் ஒன்று. ஆவையும் பாவையும் மற்ற அறவோரையும் தர்மம் செய்யக்கூடியவர்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மன்னனுக்கு இருக்கிறது. தர்மத்திற்கு ஊறு விளைவிக்க கூடாது. தர்மசாலைகள் நிறைய வைக்க வேண்டும். தர்மம் செய்பவர்களை எல்லாம் ஊக்குவிக்க வேண்டும். தர்மம் செய்பவனுக்கே தொந்தரவு கொடுக்க கூடாது. ஆவையும் பாவையும் மற்ற அறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும். திருவேடத்தார்னா யார் என்றால் சன்னியாசிகள், உண்மையான சன்னியாசிகள். இதற்கு முந்தைய பாடல்களில் எல்லாம் சன்னியாசி மாதிரி வேடம் அணிந்து கொண்டு இருப்பவர்களை கண்டறிந்து அவர்களை நல்வழிப்படுத்துவதும் மன்னனுடைய கடமை என்று கூறப்பட்டது, பார்த்தோம். இந்த பாடல் என்ன சொல்றாரு? உண்மையான சன்னியாசிகளை ஒரு நாட்டினுடைய மன்னன் காக்க வேண்டும். உண்மையான சன்னியாசிகளை ஒரு நாட்டினுடைய மன்னன் பாதுகாக்க வேண்டும். துறவிகளுக்கு துன்பம் விளைவிக்க கூடாது. உண்மையான துறவிகள் என்றால் யாரு அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா? எப்படியா கண்டுபிடிக்கிறது? பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன்மங்கையரை தாய் போல் தொழுது தமர்போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. உண்மையான பரதேசிகள் ஞானிகள் எப்படி இருப்பார்கள்? பேய் போல் திரிந்து, பயமே இருக்காது. நடுராத்திரி எல்லாம் கூட நடப்பாங்க. பேய் ராத்திரி தான் நடமாடும், இவங்களும் ராத்திரியெல்லாம் நடமாடுவாங்க. தூக்கம் வரும் பொழுது எந்த இடத்துலையும் பிணம் போல அப்படியே படுத்து தூங்குவாங்க. உடல் அசைவற்று சலனமற்று இருக்கும். அவர் உயிரோடு இருக்கிறாரா இறந்திருக்கிறாரா என்று நாமே கண்டுபிடிக்காத அளவுக்கு சலனமின்றி இருப்பார். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி. நாய் சுவை பார்க்காது, கிடைத்ததெல்லாம் சாப்பிடும். அறுசுவை உண்டியையும் ஒன்னாக கலந்து போட்டா கூட அவர் பாட்டுக்கு சாப்பிடக்கூடியவர் தான் சன்னியாசி. சாம்பார், ரசம், மோர், பாயாசம், அப்பளம், காய் எல்லாத்தையும் ஒன்னா கலந்து போட்டா கூட அவர் பாட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாரு. அதான் பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நன்மங்கையரை தாய் போல் தொழுது, அழகான பெண்கள் வந்தாலும் அவங்களுக்கு பார்வதி தேவியா தெரியும், கையெடுத்து கும்பிடுவாங்க. நன்மங்கையரை தாய் போல் தொழுது தமர் போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி, யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு பணிவாங்க. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்துன்னு சொல்றாரா இல்லையா? அதே போல யாரை பார்த்தாலும் பணிவா இருப்பாங்க. தமர் போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி செய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தோரே. பச்சை பிள்ளை மாதிரி இருப்பாங்க, நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான ஞானிகள். அப்படிப்பட்ட உண்மையான ஞானிகளை ஒரு அரசன் காப்பாற்ற வேண்டும். சரியா? இதையெல்லாம் செய்ய தவறுனா என்ன ஆகும்? ஆவையும் பாவையும் மற்ற அற ஓரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காக்க வேண்டும். ஒரு நாட்டினுடைய மன்னன் காக்க வேண்டும். காவலன் காப்பவன் காவாது ஒளிவனேல், அப்படி அவன் செய்ய தவறிவிட்டால் மேவும் மறுமைக்கு மீளா நரகமே. அடுத்த பிறவியில அவன் நரகத்தில் போய் உழன்று விடுவான். அப்போ ஒரு நாட்டினுடைய மன்னனுடைய கடமைகள் முக்கியமானது எது என்று பார்த்தீர்களா? பசுக்கூட்டங்களை காப்பாற்ற வேண்டும், பெண்களை காப்பாற்ற வேண்டும், பெண்களை தலை நிமிர்ந்து வாழுமாறு செய்ய வேண்டும். போலியான ஞானிகளை கண்டறிந்து போலி வேடதாரிகளை நன்வழிப்படுத்த வேண்டும், உண்மையான ஞானிகளை காப்பாற்ற வேண்டும். அவர்களையெல்லாம் காப்பாற்றுவது ஒரு மன்னனுடைய முக்கியமான கடமைகளில் ஒன்றாக விடுகிறது. அப்படி காக்க தவறினால் அவன் அடுத்த பிறவியில் மீளா நரகத்தில் போய்விடுவான் என்று திருமந்திரம் சொல்கிறது. திருமந்திரம் சொல்வதையும் திருக்குறள் சொல்வதையும் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத்தக. திருக்குறளையும் திருமந்திரத்தையும் எல்லா இடத்துலையும் எழுதி வைத்தா மட்டும் போதாது, அதை பின்பற்ற வேண்டும். அப்போ ஒரு நாட்டினுடைய முக்கியமான கடமை என்னையா? ஆவையும் பாவையும் மற்ற அற ஓரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவாது ஒளிவெண்ணில் மேவும் மறுமைக்கு மீளா நரகமே. அற்புதமான திருமந்திர பாடல் நன்றாக இருக்கும் அல்லவா? உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மற்றும் ஒரு திருமந்திர பாடலை எடுத்துக்கொண்டு விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை இந்த பாடலை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருங்கள். மற்றும் ஒரு திருமந்திர பாடலை எடுத்துக்கொண்டு நான் விரைவில் சந்திக்கிறேன். நீங்கள் அதுவரை இந்த பாடலை சிந்தித்துக் கொண்டிருங்கள். திருமந்திரத்தை எண்ணிக்கொண்டிருப்பது சிவனை எண்ணிக்கொண்டிருப்பது சமமானமாகும். விரைவில் சந்திப்போம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.